ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். ஒரு சேத்தனானவன், ஒரு வைஷ்ணவனானவனுக்கு நித்தியமும் அனுசந்திக்கக்கூடியதான வார்த்தை என்ன? அதாவது நாம் பற்றி இருக்க வேண்டியது, உறுதியா பற்றி இருக்கக்கூடிய வார்த்தை என்ன என்று சில அடியார்கள் சுவாமி நம்பிள்ளையினிடத்திலே வந்து பிரார்த்தித்து கேட்டார்கள். அதற்கு அவர் பதில் சொல்றார். முமுக்ஷுவான அதிகாரிக்கு அனுசந்தேயம் ஸ்வரூபம் பரதந்திரம், விரோதி பிரபலம், புருஷார்த்தம் அந்நியசாத்தியம் அன்னு, பரிகாரியம் தேவதாந்திர பஜனமும் பாகவத அபச்சாரமும் ஆகிற படுகுழிகள் என்று அருளுகின்றார். முமுக்ஷுவானவனுக்கு தஞ்சமா இருக்கக்கூடியதான ஒரு வார்த்தை என்ன? அப்ப இந்த முமுக்ஷுன்னா மோக்ஷத்திலே ஆசை உடையவரை தான் முமுக்ஷுன்னு சொல்றோம். அப்படி அந்த முமுக்ஷுவானவன் மோட்சத்திலே சென்று அடைய வேண்டும் அப்படிங்கிற ஆசை அவனுக்கு எப்பொழுதுமே உண்டு. அப்படிப்பட்டவனுக்கு தஞ்சமா இருக்கக்கூடிய வார்த்தை என்ன? ஸ்வரூபம் பரதந்திரம் அப்படின்னு. இப்ப சேஷத்துவம்னு சொல்லும் பொழுது எம்பெருமானுக்கு நாம் அடிமைப்பட்டவர்கள் அப்படின்னு நினைக்கக்கூடியது. சேஷத்துவம் அப்படின்னா அவனுக்கு அடிமைப்பட்டவர்கள் அப்படிங்கிற எண்ணம். பரதந்திரம் அப்படின்னா அவனுக்கு கைங்கரியம் செய்வது. சின்ன வித்தியாசம் சொல்லலாம். இந்த சேஷத்துவத்துக்கும் பரதந்திரத்துவத்துக்கும் ஒரு வித்தியாசம் சொல்லணும் அப்படின்னா, சேஷத்துவம்னா அவனுக்கு அடிமை செய்ய வேண்டும் அப்படின்னு எண்ணி இருப்பது, பரதந்திரம்னா அவனுக்கு கைங்கரியம் செய்வது. இப்போ ஸ்வரூபம் பரதந்திரம்னா நம்முடைய ஸ்வரூபம், இந்த ஜீவாத்ம ஸ்வரூபம் இருக்கே, அது எப்பொழுதும் அவனுக்கு கைங்கரியம் செய்வதே அப்படின்னு பாரதந்திரியம் பட்டிருப்பது. அப்ப இந்த ஒரு அச்சித்தான ஒரு வஸ்து இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு ஒரு ஒரு எழுதுகோளோ அல்லது ஏதோ ஒரு அச்சித்தான வஸ்து சாதனம், அது என்ன செய்யறது? நாம் சொல்லும்படிக்கு அது செய்கின்றது, அந்த வேலையை அது செய்யறது. அது போல அச்சித்தான பொருளை போலே இவன் எம்பெருமானுக்கு அத்தியந்த பரதந்திரனா இருப்பது, அதுதான் இவனுடைய ஸ்வரூபம் அப்படின்னு முதல்ல காட்டுற. அதை இவன் அனுசந்திக்க வேண்டியது. அப்ப ஸ்வரூபம் பரதந்திரம். ரெண்டாவது விரோதி பிரபலம். விரோதிகள்லாம் மிகவும் பிரபலமாக இருக்கு. பிரபலம்னா பிரசித்தி அப்படின்னு அர்த்தம் இல்ல, பிரபலம் அப்படின்னு சொன்னா மிகவும் சக்தி வாய்ந்தவையாக இருக்கின்றது, அதான் பிரபலம்னு அர்த்தம். அப்ப அந்த விரோதிகள்லாம் என்ன? அவித்யை. அவித்யைனா அஜ்ஞானம், எம்பெருமானுக்கும் நமக்கும் இருக்கக்கூடியதான ஒரு சம்பந்தத்தை அறியாமல் இருப்பது, நம்முடைய ஸ்வரூபம் என்ன, அவனுக்கு நாம் அடிமைப்பட்டவர்கள் அப்படிங்கறதெல்லாம் உணராமல் இருப்பது. அப்ப அது அவித்யை, அஜ்ஞானம் அப்படிங்கிற முதல் விரோதி. ரெண்டாவது கர்மம், புண்ணிய பாபங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதான கர்மங்கள். மூன்றாவது வாசனை, இந்த மற்ற விஷயங்களிலே இருக்கக்கூடியதான ஒரு ஈடுபாடு, ருச்சி. அடுத்தது தேக சம்பந்தம். இப்படி இது எல்லாம் அனாதியா இருக்கு, தொன்று தொட்டு வரக்கூடியதா இருக்கு, பல பிறவிகள் தொடர்ந்து வரக்கூடியதாக இருக்கு, அனாதியானவைகள். அதனாலே மிகவும் வலிமையானது, அதனால பிரபலம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப பிரபலம் அப்படிங்கிறது பிரசித்தின்னு அர்த்தம் இல்ல, பிரபலம் அப்படின்னு சொன்னா மிகவும் பலம் பொருந்தியவையாக இருக்கின்றது. அப்ப முதல்ல என்ன பார்த்தோம்? ஸ்வரூபம் பரதந்திரம், பாரதந்திரியம் பட்டிருப்பது. விரோதிகள்லாம் பிரபலமாக இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது விரோதிகள் இங்கே அவித்யை, கர்மம், வாசனா, ருச்சி, தேக சம்பந்தம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஐந்து விரோதிகள் மிகவும் பிரபலமாக இருக்கின்றது. மூன்றாவது புருஷார்த்தம் அந்நிய சாத்தியம் அன்று. அப்ப பரம புருஷார்த்தமான இந்த அனுபவ கைங்கரியங்கள்லாம் இருக்கே எம்பெருமானுக்கு செய்யறது, அதுதானே பரம புருஷார்த்தம். புருஷார்த்தம்னா உயர்ந்ததான பலன், பேரு அப்படின்னு எப்படி வேணுமானும் சொல்லலாம். அப்ப அந்த பரம புருஷார்த்தமான அந்த கைங்கரியம் இருக்கே, அது அளவில்லாததான எம்பெருமானுடைய கிருப்பையாலேயே வரக்கூடியது. நிர்கேத்துக்கு கிருப்பையுடைய எம்பெருமானாலேயே எம்பெருமானாலேயே அருளப்படக்கூடியது. அவனன்றி வேறு ஒரு ஒருவராலேயோ வேறு ஒரு வழியாலேயோ நமக்கு கிடைக்கக்கூடியது அன்னு அப்படின்னு காட்டுறார். அப்ப புருஷார்த்தம் அந்நிய சாத்தியம் அன்று, எம்பெருமானுடைய நிருஹேத்துக்கு கிருபை. நிருஹேத்துக்கு கிருபைனா தடையே இல்லாத அளவில்லாததான கிருபையினாலே கருணையினாலேயே நமக்கு கிடைக்கக்கூடியதா இருக்கு ஒழிய வேறு ஒன்றாலே கிடைக்காது அப்படின்னு காட்டுறார். மூன்றாவது ஆக புருஷார்த்தம் அந்நிய சாத்தியம் அன்று. பரிகாரியம் தேவதாந்திர பஜனமும் அப்படின்னு, இவன் மற்றொரு தெய்வத்தை ஆசிரயிப்பதும் பாகவத அபச்சாரமும் ஆகிற படுகுழிகளிலே விழாமல் இருந்தாலே போதும்ங்கிறார்.
மற்ற தேவதாந்தரங்களிடத்திலே சென்று நிற்காமல் இருந்தாலே போதும், இந்த ஜீவாத்ம ஸ்வரூபத்துக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு அழிவு ஏற்படாமல் இருக்கும். இவனுடைய ஸ்வரூபத்துக்கே நாசம். எதற்காகவோ என்ன காரியத்திற்காகவோ என்ன விஷயத்திற்காகவோ மற்ற தேவதாந்தர இடத்திலே சென்று நிற்காமல் இருந்தாலே போரும் அப்படின்னு அப்படின்னு இங்கே அருளுகின்றார். இப்ப நாய்க்கு இடுமினீரே, நாய்க்கு இடுமா போலே தேவதாந்தர தேவத்துக்குன்னு இருக்கக்கூடியதான ஒரு உணவை நாய் வந்து நாய்க்கு இட்டார் போலே. இப்ப இத முமுட்சுபடியிலேயும் சொல்லக்கூடியதான ஒரு வார்த்தை. உயர்ந்ததா யாகத்திலே இடக்கூடியதான ஹவிஷு அப்படின்னு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹவிஷை போய், அந்த ஹவிஷுன்னா அதிலே அந்த யாகத்துக்கு சேர்க்கக்கூடியதான உணவுகள், பொருட்கள், பதார்த்தங்கள், அத போய் காட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாய் அதற்கு போய் கொடுத்த கொடுத்தாலோ இல்ல அது அருந்தினாலோ எப்படி இருக்கும்? அது போல எம்பெருமானுக்குன்னு இருக்கக்கூடியதான வஸ்து அவனுடைய உடைமை நாம். அப்ப அவனை விட்டு விட்டு மற்ற தேவதாந்திரங்களிடத்திலே சென்று இருப்பது அப்படிங்கிறது உச்சிதமாகாது, ஏற்புடையது ஆகாது. அப்ப மற்றொரு தெய்வத்தை சென்று ஆசிரயிப்பது அப்படிங்கிறதே படுகுழி. படுகுழி அப்படின்னா அந்த குழியிலிருந்து மீள்வது அப்படிங்கிறது சாத்தியமாகாது. அப்ப மற்ற தேவதாந்திர பஜனம், அதே போல பாகவத அபச்சாரம், பாகவத அபச்சாரம் அப்படிங்கிறதும் படுகுழி. இந்த இரண்டிலேயும் விழாமல் இருந்தாலே போதுமானது. அப்ப இப்ப முன் சொன்ன ஸ்வரூப விரோதி, புருஷார்த்த ஞானம் எல்லாம் தானாகவே விளைந்து பரம புருஷார்த்தத்தை கொடுத்து விடும் அப்படிங்கிறார். அப்ப இந்த அந்நிய தேவதாந்திர பஜனம் ஆசிரயிப்பது அப்படிங்கிறது இல்லாமலும் பாகவத அபச்சாரமும் இந்த இரண்டும் இல்லாமல் இருந்தாலே, இந்த படுகுழியிலே விழாமல் இருந்தாலே இந்த ஸ்வரூப விரோதியோ பரதந்திரப்படாமல் இருப்பது ஸ்வரூப விரோதியோ, அடுத்தது இந்த அஜ்ஞானம், கர்மம், வாச்சனா, ருச்சி, தேக சம்பந்தம்லாம் சொல்றோமே, இது எல்லாம் கழிந்து தானாகவே அவனுக்கு பரம புருஷார்த்தம், அதாவது கைங்கரியம் என்கின்ற பேற்றை எம்பெருமானுடைய கருணையினாலேயே நாம் பெற்று விடுவோம் அப்படின்னு காட்டுறார். ஆக இன்று நாம் பார்த்தது தஞ்சமா இரு இருக்கக்கூடியதான வார்த்தை, அத்தனை பேரும் அனுசந்திக்கக்கூடிய வார்த்தை, ஸ்மரிக்கக்கூடிய வார்த்தை, கடைபிடிக்கக்கூடிய வார்த்தை, அதாவது சிறிதாவது கடைபிடிக்க முயற்சி செய்யக்கூடியதான வார்த்தைகள் அப்படிங்கும் பொழுது ஸ்வரூபம் பரதந்திரியம், விரோதி பிரபலம், புருஷார்த்தம் அந்நிய சாத்தியம் அன்று, பரிகாரியம் தேவதாந்திர பஜனமும் பாகவத அபச்சாரமும் ஆகின்ற படுகுழிகள். ஆக இந்த இரண்டு படுகுழிகளிலே விழாமல் இருந்தாலே ஸ்வரூபம் பாரதந்திரியம் ஆகிவிடும், விரோதிகள் கழிந்துவிடும். பரமபுருஷார்த்தம் என்கின்ற பேரு கைங்கரியமானது எம்பெருமானுடைய நிர்ஹேத்துக்கு கிருபையாலேயே நமக்கு கிடைத்துவிடும் என்று நம்பிள்ளை மிக அழகாக அருளி செய்ததான ஒரு வார்த்தை, நமக்கும் அவசியமா அனுசந்திக்கக்கூடியதான வார்த்தை என்று இந்த பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.